ஆறாவது பாசுரம். வருந்தாதிரு நீ மடநெஞ்சே நம்மேல் வினைகள் வாரா முன் திருந்தா அரக்கர் தென்னிலங்கை செந்தி உண்ணச் சிவந்து ஒரு நாள் பெருந்தோள் வாணர்க்கு அருள் புரிந்து பின்னை மணாளனாகி முன் கருந்தாள் களிர் ஒன்று ஒசித்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. மெதுவாக கிருஷ்ணாவதாரத்துக்கு போயின்னு இருக்கார் அப்படின்னு உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். இப்போ புரியுதா? மேலே ராமாவதாரம் சொல்கிறார். வருந்தாதிரு நீ மடநெஞ்சே, நீ வருத்தப்படாது. ஏன்? நம்மேல் வினைகள் வாரா, நமக்கு கெடுதல் வராது. முன் திருந்தா அரக்கர் தென்னிலங்கை, மனசு திருத்திக்கா இருக்கிற அரக்கர்கள் இருக்கிற தென்னிலங்கை. ராவணனுக்கு நல்லதெல்லாம் சொல்லி பார்த்தான் விபீஷணன், அவன் கேட்கல அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. திருந்தா அரக்கர் தென்னிலங்கை செந்தி உண்ண சிவந்து, அதனை எரிவித்து சிவந்து கோவித்து கொண்டு, அது ஒரு லைன் ஆயிடுச்சு. ஒரு நாள் பெருந்தோள் வாணர்க்கு அருள் புரிந்து, இந்த வாணாவதாரம் அவனை கொல்லலை, அதை அவனுக்கு 4 தோளை விட்டது, அவனை விட்டு கொடுத்தது, தன்னோட பேரனை கல்யாணம் பண்ணி வச்சது, இதெல்லாம் அருள் புரிந்து அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. புரியுதா? ஒரு நாள் பெருந்தோள் வாணர்க்கு அருள் புரிந்து பின்னை மணாளனாகி, நப்பின்னைக்கு மணாளனானான். முன் கருந்தாள் களிறு ஒன்று ஒசித்தானூர், குவலயாபீடத்தினுடைய கொம்பை ஒசித்து சொல்றார். கருந்தாள்னா வலிமையான கால்களை உடைய அந்த குவலயாபீடத்தின் கொம்பை ஒசித்ததை சொல்றார். எப்படி இருக்கார்? முன் கருந்தாள் களிறு ஒன்று ஒசித்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. படிக்க முடியுமா? வருந்தாதிரு நீ மடநெஞ்சே நம்மேல் வினைகள் வாரா முன் திருந்தா அரக்கர் தென்னிலங்கை செந்தி உண்ண சிவந்து ஒரு நாள் பெருந்தோள் வாணர்க்கு அருள் புரிந்து பின்னை மணாளனாகி முன் கருந்தாள் களிறு ஒன்று ஒசித்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. இந்த பின்னை மணாளனாகி படிக்கிறது தான் உங்களுக்கு. கருந்தாள் களிறு ஒன்று ஒசித்து அப்படி படிக்கிறதா? கருந்தாள் ஒன்று கண்கொண்டாள் களிறு ஒன்று ஒசித்து கண்ணபுரம் நாம் தொழுதுமே. ரைட்டா? இளையார் மலர்பூம் பொய்கை வாய் முதலை தன்னால் அடற்புண்டு கொலையார் வேழம் நடுக்குற்று குலக அதனுக்கு அருள் புரிந்தான். அலை நீர் இலங்கை தசக்ரீவர்க்கு இளையோர்க்கு அரசை அருளி முன் கலைமாச்சிலையால் எய்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே.
இலையார் மலர்பூம் பொய்கை வாய், நல்லா பச்சை பச்சையாக நல்ல இலைகள் மிகுந்திருக்கிற தாமரைகள் இருக்கிற அந்த பொய்கை. கொஞ்சம் இந்த தாமரை பூவை பறிக்கிறதுக்கு இந்த கஜேந்திரன் போறார். அதை சொல்றார். எப்படி இருக்கார்? இலையார் மலர்பூம் பொய்கை வாய் முதலை தன்னால் அடற்புண்டு. அடற்புண்டுனா துன்புற்று, முதலை காலை கவ்வ அடற்புண்டு. கொலையார் வேழம், சுலபமாக மற்றவர்களை அழித்து விடும் இந்த யானை கஜேந்திரன். அதனால கொலையார் வேழம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஆனால் இது முதல்ல கிட்ட மாட்டின்ட்டு இருக்கு. கொலையார் வேழம் நடுக்கூற்று குலைய, அது நடுங்கி குலையன்னா கத்துறதுன்னு வச்சுக்கோங்க, புளிரன்னு வச்சுக்கோங்க. அதனுக்கு அருள் புரிந்தான். புரியுதா உங்களுக்கு? கஜேந்திரனுக்கு அருளை செய்து சொல்றார், இவ்வளவு எழுதியிருக்கார். இலையார் மலர்பூம் பொய்கை வாய் முதலை தன்னால் அடற்புண்டு கொலையார் வேழம் நடுக்குற்று குலைய அதனுக்கு அருள் புரிந்தான். அலை நீர் இலங்கை தசக்ரீவர்க்கு இளையோர்க்கு அருளை அரசை அருளி. அர்த்தம் புரியுறது எல்லாம். தசக்ரீவர்னா 10 தலைகளை உடைய ராவணன், ஹயக்ரீவர்னா குதிரை தலையுடைய சுவாமி. அது மாதிரி தசக்ரீவர்னா இது புதுசாக நம்ம இந்த எக்ஸ்பிரஷன் பார்க்குறோம், நம்ம புரிஞ்சுடலாம். தசக்ரீவர்க்கு இளையோர்க்கு அரசை அருளி, விபீஷனுக்கு அரசை கொடுத்தார். முன் கலைமாச்சிலையால் எய்தானூர். கலைமாச்சிலையார்னா நல்லா அழகாக செய்யப்பட்ட வில்லுன்னு புரிஞ்சுக்கோங்க. கலையார் சிலையால் எய்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. படிக்கலாமா? இளையார் மலர்பூம் பொய்கை வாய் முதலை தன்னால் அடற்புண்டு கொலையார் வேழம் நடுக்கொற்று குலைய அதனுக்கு அருள் புரிந்தான். அலை நீர் இலங்கை தசக்ரீவர்க்கு இளையோர்க்கு அரசை அருளி முன் கலைமாச்சிலையால் எய்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. மாலாய் வனமே அருந்துயரில் வருந்தாதிரு நீ வலிமிக்க காலார் மருதும் காய்ச்சினத்தழுதும் கதமாக்கழுதையும் மாலார் விடையும் மதகரியும் மல்லர் மல்லர் உயிரும் மடிவித்து காலால் சகடம் பாய்ந்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. மாலாய் மனமே, இப்போ மயக்கத்தில் இருக்கிற மனமே அப்படின்னு மயங்கி கிடக்கிற மனமே, அருந்துயரில் வருந்தாதிரு நீ. அர்த்தம் புரியுது, வருத்தப்படாத இன்மை. வலிமிக்க காலார் மருதும் காய்ச்சினத்த கழுதும் இந்த இடத்துல இந்த கழுதுங்கிறது பூதனையை சொல்கிறார். புரிஞ்சுட்டா? இவளெல்லாம் ஒத்தத்தரா சுவாமி அழிச்சின்னு இருக்காங்கிறத ஒரு லிஸ்ட்டு போட்டு சொல்கிறார். வலிமிக்க காலார் மருதும், இந்த மருதமரம் ரெண்டு ஒன்றா இருந்தது பாருங்க, அதை கீழே தள்ளினது. அதுக்கப்புறம் காய் சீனத்த கழுதும், கோபத்தோடு வந்த பூதனையையும், கதமா கழுதையும், தேனுகன்கிற ராட்சசன் வந்தான் கழுதியா அவனையும், மானா குதிரை கேசி என்கிற அரக்கன் குதிரையாக வந்தான் அவைகளையும், மாலார் விடையும் மதகரியும், மாலார் விடைன்னா இந்த எருதுகளை அடர்த்து நப்பின்னையை கல்யாணம் பண்ணிட்டு சொல்றார். மாலார் விடையும் மதகரியும் குவலயா பீடத்தையும் மல்லர் உயிரும் மடிவித்து, புரியுதா? மல்லர்களை அழித்தான். எல்லாம் பூரா கிருஷ்ணாவதாரத்தை சொல்றார். ரெண்டு லைன்ல நிறைய சொல்லிட்டார். கொஞ்சம் நிதானமாக படித்தா இன்னொன்றும் புரியும். இன்னும் திரும்பி படிக்கிறேன். வலிமிக்க காலார் மருதும் காய்ச்சினத்த கழுதும் கதமா கழுதையும், இந்த மா கழுதை ரெண்டு இருக்கு, கதமா கழுதையும் மாலார் விடையும் மதகரியும் மல்லர் உயிரும் மடிவித்து, புரியுது அவங்க? அப்புறம் காலால் சகடம் உதைத்தானூர் காடார் சகடம் பாய்ந்தானூர், அந்த சகடாசுரனை கொண்டார். இதெல்லாம் பண்ணவன் கண்ணபுரம் தாம் தொழுதுமே. படிக்கலாமா? மாலாய் மனமே அருந்துயரில் வருந்தாதிருநீ வலிமிக்க காலார் மருதும் காய்ச்சினத்த கழுதும் கதமா கழுதையும் மாலார் விடையும் மதகரியும் மல்லர் உயிரும் மடிவித்து காலால் சகடம் பாய்ந்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. குன்றால் மாறி பழுதாக்கி கொடியேழிடையாள் பொருட்டாக வந்தாள் விடையேழ் அன்றடுத்த வானோர் பெருமான் மாபாயன் சென்றான் தூது பஞ்சவர்க்காய் திரிகார் சகடம் சினம் அழித்து கன்றால் விளங்காய் எரிந்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. இதுவும் பூரா கிருஷ்ணாவதாரம் தான். குன்றால் மாறி பழுதாக்கி மழை பொய்விக்கும், பொய்த்து போகும்படியா பொய்விக்கிறதா என்ன? பழுதாக்கின்னா எதுக்காக மழை வந்ததோ அந்த காரியம் நடக்கலை அப்படிங்கிறத பழுதாக்கின்னு இருக்கு. இந்திரன் வந்து இவர்களெல்லாம் தொந்தரவு பண்ணுறதுக்கோசம் மழையை பொழிவித்தான், அந்த காரியம் நடக்கலை, அதனால மாறி இப்படி இருக்கார் பழுதாக்கி. புரிஞ்சுதா? அப்படி புரிஞ்சு. குன்றால் மாறி பழுதாக்கி கொடியேற்கிடையாள் பொருட்டாக கொடி போன்ற இடையை உடைய நப்பின்னையின் காரணமாக வந்தாள் விடையேழ் அன்றடர்த்த வந்தாள் விடையேழ் அண்டடத்து ஏழு இறுதிகளை அடத்ததை சொல்கிறார். காவானூர் பெருமான் மாபாயன், அர்த்தம் புரியுது. சென்றான் தூது பஞ்சவர்க்காய், பாண்டவர்களுக்காக தூது சென்றதை சொல்றார். சென்றான் தூது பஞ்சவர்க்காய் திரிகார் சகடம் சினமழித்து, உருண்டு வருகின்ற சகடத்தை உதைத்து அதனுடைய கோபத்தை போக்கினான், கோபத்தை அழித்தான், இல்லை அவனே அழித்தான் இப்படின்னு அர்த்தம். கன்றால் விளங்காய் எரிந்தானூர், கன்று கொண்டு மேலே இருக்கிற விளாம்பழத்தை இருக்கிறதுக்கோசம் வீசினான். அவனும் அந்த கன்றும் ஒரு ராட்சசன். இதெல்லாம் நமக்கு தெரியும். எல்லாம் கிருஷ்ணாவதாரத்தை சொல்கிறேன். அப்படிப்பட்ட அவனுடைய நாதனூர் கண்ணபுரம் சாரி எரிந்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. படிக்க முடியுமா? குன்றால் மாறி வழுதாக்கி குடியேறிடையாள் பொருட்டாக வந்தாள் விடையேழ் அன்றடத்த வானூர் பெருமான் மாமாயன் சென்றான் தூது பஞ்சவர்க்காய் திரிகார் சகடம் சிரமழித்து கன்றால் விளங்காய் எரிந்தானூர் கண்ணபுரம் நாம் தொழுதுமே. கருமாமுகில் தோய் நெடுமாட கண்ணபுரத்து எம் அடிகளை திருமாமகளால் அருள் மாறி செழுநீராளி வளநாடன் மறுவார் புயற்கை கலிகன்றி மங்கை வேந்தன் ஒலிவல்லார் இருமாநிலத்துக்கு அரசாகி இமையோர் இறைஞ்ச வாழ்வாரே. ஒன்றும் கஷ்டமில்லை. கருமாமுகில் தோய் நெடுமாட, மேகங்கள் தோய்ந்திருக்கும்படியாக இருக்கிற உயர்ந்த மாடங்களை உடைய கண்ணபுரத்தியம் அடிகளை, கண்ணபுரத்தில் இருக்கிற சௌரிராஜ பெருமானை திருமாமகளால் அருள் மாறி செழுநீராளி வளநாடன், அதாவது லக்ஷ்மி கடாட்சம் மிகவும் பெற்ற திருவாலிக்கு அரசன். இந்த திருவாலிங்கிற ஊரில் லக்ஷ்மி கடாட்சம் ஜாஸ்திங்கிற அப்படி சொல்கிறேன். சரி, எப்படி இருக்க? திருமாமகளால் அருள் மாறி செழுநீராளி வளநாடன் மறுவார் புயற்கை கலிகன்றி. மறுவார் புயற்கைன்னா எதிர்பார்ப்பு இல்லாமல் எப்படி மேகம் மற்றவர்களுக்கு வழங்குகிறதோ அதே மாதிரி கொடை செய்பவனா கொடை செய்கின்ற திருமங்கையாழ்வார் இப்படி எழுதியிருக்கா அர்த்தம். மறுவார் புயற்கை கலிகன்றி மங்கை வேந்தன் ஒலிவல்லார். திருமங்கையாழ்வாருடைய இந்த பதிகத்தை வல்லவர்கள் இருமாநிலத்துக்கு அரசாகி, நாம் இருக்கின்ற இந்த மாநிலத்துக்கு அரசாகி, வேற ஒன்றும் இல்லை. இமையோர் இறைஞ்ச வாழ்வாரே. இமையோர்னா அமரர்கள் இறைஞ்சும்படியாக வாழ்வார்கள். இமையோர்னா இந்த இடத்துல நல்லவர்களையும் வச்சுக்கலாம். இந்த பூமியில் நல்லவர்களாக இருப்பாங்க, அவர்களாலும் வணங்கப்படும்படியாக வாழ்வார். படிக்க முடியும், கஷ்டம் இல்லை. கருமாமுகில் தோய் நெடுமாட கண்ணபுரத்தியம் அடிகளை திருமாமகள் அருள்மாறி செழுநீராழி வளநாடன் மறுவார் புயற்கை கலிகன்றி மங்கை வேந்தன் பொலிவல்லார் இருமாநிலத்துக்கு அரசாகி இமையோர் இணைஞ்ச வாழ்வாரே.